சமூக சீர்திருத்தங்களுக்கு வித்தவர் நபிகள் நாயகம் அவர்கள். மனிதன் மரணம் எய்த பிறகு நிலையான தர்மம், பலன் நல்கும் கல்வி, அவனுக்காக பிரார்த்தனை புரிகின்ற நன்மக்கள் ஆகிய மூன்று விஷயங்களை தவிர மற்ற அனைத்துமே அவனை விட்டு முழுவதுமாக தொடர்பிழந்து விடுகிறது என்கின்றார் நபிகள் நாயகம் அவர்கள். இன்று இந்த உலகத்தில் தோன்றியிருக்கின்ற எல்லா சீர்திருத்தக்காரர்களுக்கும் மூலம் ஏறத்தாழ 1400 ஆண்டுகளுக்கு முன்பு அரபு அவனியில் அவதரித்த தீர்க்கதரிசி அன்றி வேறு எவரும் இல்லை என்று கவிக்குயில் சரோஜினி நாயுடு அவர்கள் கூறுகின்றார். மது விலக்காகட்டும், மாதர் மறுமணமாகட்டும், மாதர் சொத்துரிமையாகட்டும், இப்படி இன்னும் எத்தனை எத்தனை விஷயங்களை எல்லாம் முதன் முதலில் இந்த உலகத்தில் புகுத்தியது நபிகள் நாயகம் அவர்கள்தான் என்பதனை நம் யாராலும் மறுக்கவோ மறைக்கவோ பட இயலாத ஒரு உண்மையாகும். இன்று உலகில் முதல் சமூக சீர்திருத்தவாதி என்று எவர் எவரையோ கூறப்படுகின்றது. அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கின்ற வகையில் இந்த உலகத்தில் முதன் முதலில் சமூக சீர்திருத்தங்கள்.